ஓம் நம சிவாய. சிவபெருமான் தன்னுடைய அடியார்கள் மீதும் சிற்றுயிர்கள் மீதும் கொண்ட அன்பினால தாமே பூலோகத்திற்கு வந்து செய்த திருவிளையாடல்கள் எண்ணிலடங்காதது. அதில் குறிப்பிடத்தக்க 64 திருவிளையாடல்கள் மதுரையில நிகழ்த்தப்பட்டது. அந்த திருவிளையாடல்களை நம் அன்னை மீனாட்சியோட கட்டளைப்படி பரஞ்சோதி முனிவர் அவர்கள் இயற்றிய நூல்தான் திருவிளையாடல் புராணம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 7வது திருப்படலம், குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம். சிவகணங்கள்ல ஒருவரான குண்டோதரன் என்னும் பூதத்திற்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தின் போது மீனாட்சி அம்மை உணவளித்ததை பற்றி கூறுகிறது இந்த படலம். தன்னுடைய செல்வ செருக்கினால் மீனாட்சி தாயாருக்கு உண்டான கர்வத்தினை அடக்க சுந்தரேஸ்வரர் இந்த திருவிளையாடலை நிகழ்த்தியதாகவும் கருதப்படுகிறது. இந்த படலம் திருவிளையாடல் புராணத்தின் மதுரை காண்டத்தின் 7வது படலமாக அமைந்துள்ளது. இதில் திருமணத்திற்காக மீனாட்சி வீட்டினர் தயார் செய்த விருந்து, குண்டோதரின் அகோர பசி ஆகியவற்றை இப்படலத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்திற்கு வந்திருந்த பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகியோரின் வேண்டுதலுக்கு இணங்க இறைவனார் வெள்ளியம்பலத்தில் திருநடனத்தினை நிகழ்த்தினார். திருமண நிகழ்விற்கு வந்திருந்த அனைவரும் வெள்ளியம்பலத்தில் நிகழ்ந்த இறைவனாரின் சிறு நடனத்தினை கண்டு மகிழ்ந்தனர். அதன் பிறகு அனைவரும் அறுசுவையுடன் கூடிய திருமண விருந்தினை உண்டனர். திருமண விருந்தினை உண்டவர்களுக்கு பாக்கு தாம்பூலத்துடன் பரிசு பொருட்களையும் தடாதகை பிராட்டியார் வழங்கினார். அனைத்து மக்களும் சாப்பிட்டாயிற்று. லட்சக்கணக்கில் திருமணத்திற்கு வந்திருந்த மக்களும் சாப்பிட்டாலும் சமைத்ததில் பெரும் பங்கு மிஞ்சிவிட்டது. எவ்வளவு பரிமாறினாலும் உணவின் அளவு அப்படியே இருப்பது போல் தெரிகிறதே, இது ஏதோ மாயவித்தை போல் தெரிகிறதே. சமையல் குழுவினர் பிரமித்தனர். அப்போது சமையல்காரர்கள் தடாதகையிடம் விரைந்து சென்று, அம்மையே, திருமண விருந்திற்கு தயார் செய்த உணவு வகைகளில் 1000ல் ஒரு பங்கு உணவு கூட காலியாகவில்லை, இப்போது என்ன செய்வது என்று கேட்டனர். இதனை கேட்ட தடாதகை பிராட்டியாருக்கு, இத்தனை பேர் உணவு உண்ட பின்னும் திருமண உணவு மீதி இருக்கிறதா என்ற ஆச்சரிய எண்ணத்தோடு கர்வமும் தொற்றிக்கொண்டது. சமையல்காரர்கள் கூறியதை கேட்ட தடாதகை சுந்தரேஸ்வரரிடம் சென்று, ஐயனே, திருமணத்தின் பொருட்டு 33 கோடி தேவர்களும் இங்க வந்தாங்க. அவங்களுக்காக அறுசுவையுடன் கூடிய திருமண விருந்து தயார் செய்யப்பட்டது. அவ்வாறு தயார் செய்யப்பட்ட திருமண விருந்து உணவினை எல்லோரும் உண்டும் 1000ல் ஒரு பங்கு உணவு கூட காலியாகவில்லை. வேறு யாரேனும் தங்களை சார்ந்தவங்க உணவு அருந்தாமல் இருந்தால் அவர்களை உணவு உண்ண அனுப்பி வையுங்கள் என்று பெருமையும் கர்வமும் பொங்க கூறினார் தடாதகை பிராட்டியார். சிவபெருமான் குண்டோதரனை அனுப்புதல் தடாதகை கர்வத்துடன் கூறியதை கேட்ட சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்த எண்ணினார்.
அப்பொழுது தடாதகை பிராட்டியார், இப்படி உணவை வீணடிப்பது மகா பாவம் என்பது தாங்கள் அறியாததல்ல. அது அன்னபூரணிக்கு மாசு கற்பித்தது போல ஆகும். இந்த உணவு காலியாக தாங்கள் தான் அருள் புரிய வேண்டும் என்று மீண்டும் கூறினாங்க. அவங்களோட பேச்சுல சற்றே ஆணவம் இருந்தது போல தெரிந்தது. மனிதனுக்கு சிறிதளவு ஆணவம் இருந்தாலும் இறைவனை அடைய முடியாது. அந்த ஆணவத்தை அகற்ற அவர் சோதனைகளை தருவார். தன் மனைவியிடமும் விளையாடி பார்க்க இறைவன் திருவுளம் கொண்டார். தடாதகை பிராட்டியார் கர்வத்துடன் கூறியதை கேட்ட சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்த எண்ணினார். அவர் தடாதகையை நோக்கி புன்னகையுடன், உலகில் பெறுதற்குரிய செல்வங்களை எல்லாம் நீ பெற்றுள்ளாய் என்றார். கற்பக விருட்சமோ உன்னுடைய செல்வ செழிப்பிற்கு முன்பு தோற்றுவிடும். உன்னுடைய செல்வத்தின் அளவினை அறிவிக்கவே இவ்வளவு உணவினை தயார் செய்ய சொல்லியுள்ளாய். ஆனாலும் அறுசுவை உணவு திருமண விருந்தினை உண்ண பசியால் களைப்படைந்தோர் யாரும் எம்மை சார்ந்தவர்கள் இல்லை என்பதே உண்மை. நான் இப்போது என்ன செய்வது என்று கேட்டார். பின்பக்கத்தில் நின்றிருந்த குண்டோதரனுக்கு வடவை தீ என்னும் பசி நோயினை உண்டாக்கினார். பசி நோய் வந்ததும் குண்டோதரன் பசியால் தளர்ந்த உடலுடன், ஐயனே எனக்கு பசிக்கிறது என்றார். இதனை கேட்ட இறைவனார், தடாதகை, எனது குடையினை தாங்கி வரும் இக்குறுங்கால் பூதத்திற்கு ஒரு பிடி சோறு கொடுப்பாய் என்று கூறினார். இதனை கேட்ட மீனாட்சி தாயார், ஒரு பிடி சோறு என்ன, வயிறு நிறைய திருமண விருந்தினை குண்டோதரன் உண்ணட்டும் என்று கர்வத்துடன் கூறினார். குண்டோதரனோ பசியால் நலிந்து திருமண விருந்து நடைபெறும் இடத்தினை நோக்கி சென்றான். திருமண விருந்து நடைபெறும் இடத்தினை அடைந்த குண்டோதரன் அங்கிருந்த சமைத்த அறுசுவை உணவுகளை எல்லாம் ஒரு நொடியில் விழுங்கினான். பின் அங்கிருந்த காய்கறிகள், பழங்கள், கரும்பு, தேங்காய், அரிசி, நவதானியங்கள், சர்க்கரை என கண்ணில் பட்ட எல்லா உணவுப் பொருட்களையும் உண்டான். அப்போதும் அவனின் பசி நோய் தீரவில்லை. இன்னும் ஏதாவது உணவு தாருங்கள் என்று அங்கிருந்த சமையல்காரர்களிடம் கேட்டான். அதனை கண்ட சமையல்காரர்கள் தடாதகை பிராட்டியாரிடம் குண்டோதரன் உணவுகள் அனைத்தையும் விழுங்கியதையும் இன்னும் உணவு கேட்பதையும் பற்றி கூறினர். இதனை கேட்ட தடாதகை சுந்தரேஸ்வரரிடம் சென்றார். சுந்தரேஸ்வரர் தடாதகையிடம், குண்டோதரன் சாப்பிட்ட பின் உணவு வகைகள் ஏதேனும் மீதி இருந்தால் சொல்லுங்கள், என்னுடைய வேறு சில பூதகணங்களை உணவு உண்ண அனுப்பி உன்னை மகிழ்விக்கிறேன் என்று கூறினார். இதனை கேட்ட மீனாட்சி தாயார், ஐயனே, நான் என்னுடைய செல்வத்தால் உலகத்தினர் அனைவருக்கும் உணவளிக்க முடியும் என்று கர்வம் கொண்டிருந்தேன். ஆனால் தாங்கள் ஒரு பிடி சோறு வழங்கச் சொன்ன குண்டோதரனின் பசியை என்னால் போக்க இயலவில்லை. என்னை மன்னியுங்கள் என்று கூறி சரணடைந்தார். வெள்ளியம்பலத்தினுள் நடனமாடிய பெருமானே, திருமண விருந்திற்காக தயார் செய்யப்பட்ட மலை போன்ற உணவு வகைகளை உண்ட பின்பும் என்னுடைய பசி அடங்கவில்லை. நான் என்ன செய்வது என்று கேட்டு பசி நோயால் கதறி அழுதான் குண்டோதரன்.
அடுத்து என்ன நிகழ்ந்தது என்பதை அடுத்த படலத்தில் கேட்கலாம். ஒருவர் எப்போதும் தன் செல்வத்தை எண்ணி கர்வம் கொள்ளக்கூடாது என்பதே குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம் கூறும் கருத்து ஆகும். நாமும் நம் செல்வத்தை கொண்டு நாம் கர்வம் கொண்டு மற்றவர்களை ஏளனத்துடன் பார்க்கக்கூடாது என்பதையும் உணவை வீணாக்க கூடாது என்பதையும் இப்படலம் மூலம் தெரிந்து கொண்டு வாழ்வில் நடைமுறைப்படுத்துவோம். ஓம் நம சிவாய.